இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழகத்தை சேர்ந்த மாநில செயலாளர் முத்தரசனுக்கு பதிலாக புதிய செயலாளரை தேர்வு செய்யும் பணி இன்று நடைபெறுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழக மாநில செயலாளராக முத்தரசன் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்டார். இதேபோல் இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலும் முத்தரசன் மீண்டும் மாநில செயலாளராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் முத்தரசன் எழுபத்தி ஐந்து வயதை எட்டிவிட்டதாலும் மூன்று முறை சுமார் பத்து ஆண்டுகள் மாநில செயலாளராக பதவி வகித்து விட்டதாலும் கட்சி விதிகளின் அடிப்படையில் அவர் மாற்றம் செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயம் அரசியல் நெருக்கடி சூழல்களில் கட்சியை சரியான முடிவுகளை எடுத்து சிறப்பாக வழிநடத்தியுள்ளார். மேலும் தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் செல்வாக்கை சரிய விடாமல் மீட்பதால் அவருக்கு பொறுப்பை நீட்டிக்க வேண்டும் என்ற கருத்தும் நிலவுகிறது. கட்சி பொதுக்குழு நிர்வாக குழுவில் மூன்றில் ஒரு பங்கு நிர்வாகிகள் ஆதரவளித்தால் அவர் மீண்டும் பொறுப்புக்கு வர வாய்ப்புகள் உள்ளன. ஒருவேளை முத்தரசன் மாநில செயலாளர் பொறுப்பில் இருந்து விலகினால் அடுத்த மாநில செயலாளராக யார் பொறுப்புக்கு வருவார்கள் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. அடுத்த மாநில செயலாளராக தற்போது மாநில துணை செயலாளராக இருக்கும் வீரபாண்டியன் மற்றும் சந்தானம் ஆகியோர் பெயர்கள் பரிசீலிக்கப்படுவதாக தகவல்.